ஏன் ஒருவன் திருமணம் முடிக்க வேண்டும்? எதற்காக அல்லாஹ் தஆலா இந்த ஜோடிகளை அமைத்திருக்கிறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜோடியை அமைத்து அந்த ஜோடியினூடாக இந்த உலகத்திலே பல சந்ததிகளை, பல பிள்ளைகளை உருவாக்கி பரவச் செய்தான் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சுட்டிக்காட்டுகிறான். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் இந்த திருமண உறவு, ஏன் அல்லாஹு தஆலா இந்த திருமணத்தை வலியுறுத்துகிறான், ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் என்ற இந்த திருமணத்தின் முக்கியத்துவத்தை, திருமணத்தின் சிறப்பை படிக்கின்ற பொழுது அதற்கு மாற்றமாக இதன் நோக்கம் தெரியாமல் திருமணம் முடிக்கின்ற, தங்களுடைய இஷ்டப்படி வாழுகின்ற, கணவன் இருக்க அடுத்தவரோடு வாழுகின்ற, அடுத்தவரோடு ஆசைகளை தீர்த்துக் கொள்கின்ற ஒரு மோசமான கலாச்சாரத்தை இந்த செய்தியினூடாக நாம் இல்லாமலாக்க முடியும். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த திருமணத்தின் மூலமாக ஒரு சந்தோஷத்தை, நிம்மதியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் உங்களிலிருந்தே உங்களுக்கான ஜோடிகளை அவன் உங்களுக்கு படைத்திருக்கிறான். அந்த ஜோடியிடத்திலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொள்வதற்காக வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அவன் அன்பையும் இரக்கத்தையும் வைத்திருக்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற சமூகத்துக்கு இந்த ஆயத்திலே படிப்பினை இருக்கிறது, இந்த ஆயத்திலே அத்தாட்சி இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நிம்மதியையும் அந்த சந்தோஷத்தையும் அந்த அன்பையும் பாசத்தையும் அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கின்ற, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்ற அந்த வழிகாட்டலின் அடிப்படையில் தான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய, தன்னுடைய ஆசைகளையும் தன்னுடைய நிம்மதிகளையும் தாங்கள் விரும்புகின்றபடி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, அதற்கான தண்டனை இந்த உலகத்திலேயும் நாளை மறு உலகத்திலேயும் இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரும் இந்த உலகத்தில திருமணத்தை புறக்கணித்து வாழ முடியாது, ஒற்றையாக பத்திரித்தனமாக வாழ முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய அறிஞர்கள், அந்த இமாம்கள் தன்னுடைய மனைவி மரணித்ததன் பின்னால் தான் பத்திரித்தனமாக ஒரு நாள் கூட வாழக்கூடாது என்பதற்காக வேண்டி, தான் ஒற்றையாக ஒரு நாளும் வாழக்கூடாது என்பதற்காக வேண்டி அடுத்த நாளே திருமணம் முடித்து தன்னுடைய திருமண அந்த பந்தத்திலே இணைந்து கொண்ட சம்பவங்கள் எல்லாம் ஒரு பக்குவமாக, ஒரு இரையச்சமாக நாம் வரலாறுகளிலே படிக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் பெண்களுக்கு அவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் திருமணம் முடிக்கிறேன், பெண்களை நான் திருமணம் முடித்திருக்கிறேன். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் இந்த திருமணத்தை புறக்கணித்து வாழுகிறார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.